நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் Google pay, Phone pe அல்லது Paytm இந்த மாதிரி ஏதாவது ஒரு யூபிஐ செயலியை பயன்படுத்திட்டு இருக்கீங்க அப்படின்னா நாளையிலேருந்து ஒரு இரண்டு புதிய மாற்றங்கள் அமலுக்கு வர இருக்குது. அது என்னென்ன மாற்றங்கள் அப்படின்ற பற்றின முழுமையான விவரங்களையும் இதன் மூலமாக என்ன நன்மைகள் வாடிக்கையாளர்கள் கிடைக்க போகுது அப்படின்ற பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸும் இந்த வீடியோ தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணி நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள். இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்திய அரசாங்கம் டிஜிட்டல் இந்தியா அப்படின்ற ஒரு செயல்பாட்டை முன்னெடுக்க தொடங்குனதுலேருந்தே இந்தியாவில் ஆன்லைன் சேவையினுடைய வளர்ச்சி அப்படின்றது ரொம்ப அபரிதமாக இருக்குன்னே சொல்லலாம். அதிலும் குறிப்பாக Google pay, Phone pe, Paytm இந்த மாதிரி யூபிஐ செயலியினுடைய வளர்ச்சியும் அபாரமாக இருக்குது. அதிலும் இந்த கோவிட் காலகட்டத்திற்கு அப்புறமாக பெரும்பாலான மக்கள் இந்த யூபிஐ செயலியை தொடங்க பயன்படுத்த தொடங்கியிருக்காங்க. சின்ன சின்ன பெட்டிகடைகள் தொடங்கி பெரிய பெரிய மால்கள் வரைக்கும் இன்னைக்கு யூபிஐ, அதாவது Google pay, Phone pe இல்லாத கடைகளே இல்லைன்னு சொல்லலாம். அதே போல் பெரும்பாலான மக்கள் ஸ்மார்ட் ஃபோன் வைத்திருக்கக்கூடிய பெரும்பாலான மக்கள் கண்டிப்பாக Google pay, Phone pe பயன்படுத்துகிறாங்க. ஸோ நீங்கள் யூபிஐன்னு சொன்னால் கூட தெரியுதோ இல்லையா, ஆனால் Google pay, Phone pe, Paytm சொன்னால் பெரும்பாலும் அனைத்து மக்களுக்குமே தெரியக்கூடிய அளவில் அதனுடைய வளர்ச்சின்றது ரொம்பவே அபாரமாக இருக்குது. ஸோ இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, இந்த யூபிஐ செயலிகள் மூலமாக பொதுமக்கள்கிட்ட அதாவது நிறைய சைபர் கிரைம் குற்றங்களுக்கு ஆளாகக்கூடிய சம்பவங்களும் பார்க்கறதுனால என்பிசிஐ மற்றும் ஆர்பிஐ இணைந்து அவ்வப்போது இந்த யூபிஐ செயலியில் பல்வேறு குறிப்பிடத்தக்க மாற்றங்களை கொண்டு வந்துட்டே இருக்காங்க. ஸோ அதே போல் அதாவது ஆரம்பத்தில் இலவசமாக கொடுத்துட்டு இருந்தது இந்த Google pay, Phone pe செயலி எல்லாமே இப்போ தற்பொழுது வாடிக்கையாளர்களிருந்து பணம் வசூலிக்கும் தொடங்கியிருக்காங்க. உதாரணத்துக்கு சொன்னோம்னா நேற்றைய தினம் மார்ச் ஒன்றாம் தேதியிலிருந்து கூகுள் பே வந்து ப்ராசஸிங் சார்ஜ் அப்படின்றத, அதாவது இது இது நாள் வரைக்கும் இந்த வெறுமனே ரீசார்ஜுகளுக்கு மட்டும் வசூலிச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ நீங்கள் பில் பேமெண்ட்டுகளுக்கும் வசூலிக்க தொடங்கியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சில மாற்றங்களும் நடந்துட்டு இருக்கு. ஸோ அதே போல் வாடிக்கையாளருடைய பாதுகாப்பு கருதி தற்பொழுது இரண்டு முக்கியமான விதிமுறைகள் நாளைக்கு நாளையிலிருந்து அமலாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதில் முதலாவது விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே நீங்கள் கூகுள் பே அல்லது ஃபோன்பேலையோ நீங்கள் உங்களோட அக்கௌண்ட்டை லிங்க் பண்ணும்போது நமக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக ஏடிஎம்ல உள்ள அந்த லாஸ்ட் சிக்ஸ் டிஜிட் நம்பர் கேட்பாங்க இல்லைங்களா? அதாவது நீங்கள் உங்களுடைய மொபைல் நம்பர்லாம் கொடுத்து ஓடிபி எல்லாமே சக்ஸஸ் ஆனதுக்கப்புறம் உங்க எந்த பேங்க்கில் அக்கௌண்ட் நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்களோ அதற்கான அந்த ஏடிஎம்னுடைய லாஸ்ட் சிக்ஸ் டிஜிட் கொடுத்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். அதில் தற்பொழுது ஒரு குறிப்பிடத்தக்க மாற்றம் செஞ்சிருக்காங்க. அதாவது இனிமேல் பேங்க் அந்த பேங்க்கான ஏடிஎம் இல்லாமலே உங்களுடைய ஆதார் ஓடிபி அப்படின்ற ஒரு புதிய வகை ஆப்ஷனானது நடைமுறைக்கு வர இருக்குது. அதாவது நீங்கள் அஸ் யூஸ்வல் உங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்து நீங்கள் எந்த பேங்க்கோட லிங்க் பண்ணிக்கிறீங்களோ எந்த பேங்க்கோட லிங்க் பண்ண விரும்புறீங்களோ அதெல்லாம் செலக்ட் பண்ணிடுவீங்க. அதுக்கப்புறம் ஏடிஎம் அப்படின்ற செயல்முறைக்கு பதிலாக உங்களுடைய ஆதார் ஓடிபி அப்படின்ற ஒரு ஆப்ஷன் கொடுப்பாங்க. ஸோ அந்த ஆதார் ஓடிபி மூலமாக நீங்கள் எந்த அக்கௌண்ட் இணைக்க விரும்புறீங்களோ அதை நீங்கள் இணைத்து கூகுள் பே அல்லது ஃபோன்பேயை பயன்படுத்திக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து குறிப்பிடத்தக்க முதலாவது மாற்றம். அண்ட் இரண்டாவது மாற்றத்தை பொறுத்த வரைக்கும் யூபிஐ லைட் அப்படின்ற அந்த அதாவது யூபிஐனுடைய லைட் பயன்பாட்டில் புதிய வகை மாற்றம் கொண்டு வந்திருக்காங்க. அதாவது யூபிஐ லைட்டை பொறுத்த வரைக்கும் பின் நம்பரே இல்லாமல் முதல்ல நூறு ரூபாய் வரைக்கும் செலுத்தலாம் அப்படின்ற மாதிரி இருந்தது. தற்பொழுது ஐநூறு ரூபாய் வரைக்கும் எந்த விதமான பின்னும் போடாமல் நீங்கள் சென்ட் பண்ணிக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் அதுக்காக மேக்ஸிமம் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் அதாவது ஒரு பரிவர்த்தனைக்கு இது வரைக்கும் ஐநூறு ரூபாய் அப்படின்ற முன்னாடி நூறுரூவா இருந்து இப்போ ஐநூறுரூவா அப்படின்னு மாற்றிருக்காங்க இல்லையா? அதனை தொடர்ந்து மேக்ஸிமம் பரிவர்த்தனை லிமிட்டை பொறுத்த வரைக்கும் அந்த யூபிஐ லைட்டில் நான் சொல்கிறேன், யூபிஐ லைட்டில் மேக்ஸிமம் வந்துட்டு ஒரு டிரான்சாக்ஷனில் ஆயிரம் ரூபாய் வரைக்கும் செலுத்த முடியும். அதே போல் யூபிஐ லைட்டில் ஒரு நாளைக்கு ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் தான் செலுத்த முடியும் அப்படின்ற மாதிரி அறிவித்திருக்காங்க. அண்ட் இது தவிர ஆட்டோ டாப் அப் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே சொல்லப்பட்டிருக்குது. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, யூபிஐல வந்துட்டு வேலட் அப்படின்ற மாதிரியான ஒரு புதிய வகை மாற்றம் கொண்டு வர போறாங்க யூபிஐ லைட்டுக்கு. அதாவது நீங்கள் உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்லேருந்து இந்த யூபிஐ லைட்டினுடைய வேலட்டுக்கு பணத்தை ட்ரான்ஸ்ஃபர் பண்ண, உதாரணத்துக்கு நீங்கள் ஐயாயிரம் ரூபாய் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்லேருந்து யூபிஐ லைட்டுக்கு நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கிறீங்க. அண்ட் அதுக்கப்புறமா நீங்கள் எப்பெல்லாம் தேவைப்படுதோ அந்த வேலட்லேருந்து நேரடியாக நீங்கள் ஒரு டிரான்சாக்ஷன் பண்ணிக்க முடியும். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒன்ஸ் நீங்கள் பேங்க் அக்கௌண்ட்லேருந்து வேலட்டுக்கு போயிடுச்சுன்னா அந்த வேலட்டில் இருக்கக்கூடிய பணத்தை மீண்டும் உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் கொண்டு வர முடியாது அப்படின்றது அதில் குறிப்பிடத்தக்க விஷயம். ஸோ அதாவது நீங்கள் வேலட் வசதி இருக்குது, நம்ம என்ன யூபிஐ லைட் மூலமாக நீங்கள் பின்னே போடாமல் ஐநூறுரூவா வரைக்கும் செலுத்திக்க முடியும் அப்படின்ற மாதிரி இது ரொம்ப எளிமையாக இருக்குது அப்படின்ற மாதிரி யாரும் தயவு செய்து இந்த வசதிக்குள்ளே நுழைஞ்சிட வேண்டாம். ஏன்னா ஒன்ஸ் நீங்கள் வேலட்டுக்கு போயிடுச்சுன்னா அந்த பணத்தை திரும்ப உங்கள் அக்கௌண்ட்டுக்கு கொண்டு வரது சாத்தியமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த புதிய வகையான மாற்றங்கள் தான் Google pay, Phone மாதிரியான யூபிஐ செயலியை பயன்படுத்துறவங்களுக்கு அறிமுகமாக இருக்குது. இது பற்றின உங்களுடைய கமெண்ட் உங்களுடைய கமெண்ட்டுகளை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல எழுதுங்க. வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்க, நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.